நல்லோர் இதயங்களை நாள்தோறும் வணங்குகிறோம். தீதும் நன்றும் சேனலுக்காக இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எல்லோர் வாழ்க்கையிலும் விளையாடி கொண்டிருக்கிற விதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். விதியை பற்றி பேசாத மனுஷங்களே இல்லை உலகத்தில். குறிப்பாக இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் நொடிக்கு நொடி மணிக்கு மணி விதியை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. சில பேர் கான்சியஸாக பேசுவாங்க, சில பேர் அன்கான்சியஸாகவே விதி விதி விதின்னு தலையெழுத்து, விதி, வினைப்பயன், ஊழ் இப்படி பல வகையான மொழிகளை கொண்டு பேசுவாங்க. இப்போ விதினா என்னன்னு தெரியாமையே விதியை பற்றி பேசுறதும், தனக்கு நடக்கிற தீமைகளுக்கெல்லாம் விதிதான் காரணம்னு நம்புறதும், தனக்கு நடக்கின்ற நன்மைகளுக்கெல்லாம் நான் தான் காரணம் என்றும் நினைப்பதும் வழக்கத்தில் இருக்குது. ஆனா விதினா என்னதான்? பொதுவா நமக்கு ஒரு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கெட்டதே நடந்துட்டு இருக்குது. வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா பொருள் நஷ்டத்திலேயே ஓடுது. குடும்பம் நடத்துறவங்களுக்கு குடும்பத்துல பல பேர் நோய்வாய்ப்படுறாங்க. சில நெருங்கிய உறவுகள் நம்ம விட்டு போயிருது. இந்த மாதிரி துயரமான, துக்கமான, துன்பமான விளைவுகளுக்கெல்லாம் விதி என்று தன்னை அறியாமலேயே எல்லாரும் சொல்வார்கள். விதின்னு சொல்லும் போதே அந்த விதினா என்னன்னு தெரியாமையே சொல்றது பழக்கத்துல இருக்குது. சுருக்கமா சொன்னா விதி என்பது விதிக்கப்பட்டது என்ற கருத்துல தான் பெரும்பாலான மக்கள் அதைய புழக்கத்துல வழங்கி வர்றாங்க. விதிக்கப்பட்டதுன்னு சொன்னா யாராலேயோ நம்முடைய விதி தீர்மானிக்கப்பட்டு எழுதப்பட்டது என்ற பொருளில் தான் பெரும்பாலான மக்கள் அதை வழக்கத்தில் வச்சிருக்காங்க. யாராலோ விதிக்கப்பட்டதுன்னா கடவுளால எழுதப்பட்டது. நாம் பிறக்கும் போதே நம்முடைய தலையில எழுதியிருக்காங்க, இன்னாருக்கு மகனாக பிறக்கணும், மகளாக பிறக்கணும், இந்த ஆண்டுல பிறக்கணும், இந்த வயசுல கல்வி கற்கணும், இந்த வயசுல நோய்வாய்ப்படணும், இந்த வயசுல திருமணம் ஆகணும், இந்த வயசுல குழந்தை பிறக்கணும், எத்தனை குழந்தை, எவ்வளவு சொத்து பத்து, எல்லா விஷயங்களையும் நம்முடைய மண்டை ஓட்டில் எழுதி அனுப்பிட்டதாக பெரும்பாலான மக்கள் நம்புவாங்க.
அது என்னன்னா, அது எதை குறிக்குதுன்னா, இந்த விதி என்பது நம்ம கையில எதுவுமே இல்லை, எழுதியாச்சு ஏற்கனவே. இதுல நாம செய்யறதுக்கு என்ன இருக்குது? குறைந்தபட்ச நம்ம நம்புற கடவுள்கிட்ட போய் என்னுடைய தலைவிதி கொஞ்சம் மாத்தி எழுதுங்க அப்படிங்கிற மன்றாடி கேட்கறது மட்டும்தான் நம்ம கையில இருக்குன்னு நம்புறாங்க. அதுக்காக மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, கோயிலுக்கு போறாங்க, சாமியார்கிட்ட போய் கேட்கறாங்க, நேரமே சரியில்லை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கு, குடும்பத்துல துயரத்துக்கு மேல துயரம் நடந்துட்டே இருக்கு, அப்போ என் ஜாதகம் எப்படி இருக்குன்னு போய் ஜோசிகாரங்கிட்ட கேட்கறாங்க. ஜோசிகாரனும் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது, உங்க விதி இப்போ சனி உச்சத்துல இருக்கு, அதனால நீங்க படாத கஷ்டமெல்லாம் பட்டுட்டு இருப்பீங்க, ஆகையினால நம்ம வா விதிய மாத்துறதுக்கான முயற்சியில நம்ம கையில எதுவும் இல்லைன்னு நம்பினால் கூட கடவுள் கடைக்கண் பார்த்தால் நம்முடைய விதியை மாத்திரலான்னு மக்கள் நம்புறாங்க. ஆகையினால என்ன செய்யறாங்க, விரும்பிய தெய்வத்துக்கு போய் முடி காணிக்கை கொடுக்குறாங்க, குலதெய்வத்துக்கு போய் ஆடு வெட்டுறாங்க, கோழி அறுக்கிறாங்க, பொங்க வைக்கிறாங்க, விரும்பிய தெய்வத்தை நினைச்சு பாத யாத்திரை போறாங்க, கோயிலுக்கு நன்கொடைகளை முடிந்த அளவு கொடுக்குறாங்க. ஆனாலுமே இது எதை செஞ்ச போதும் நம்முடைய கஷ்டங்கிறது நீங்கிறது இல்லை, அது அப்படியே தொடர்ந்துட்டு இருக்குங்கிறனால சாமியார்கிட்ட போறாங்க. சாமியார்கிட்ட போய் தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லி இது மாறுறதுக்கு நீங்க தான் அருள் செய்யணும்னு கேட்குறாங்க. சாமியார் மனசு வச்சா நம்முடைய விதி மாறும்னு நம்புறாங்க. இது எல்லாம் செஞ்சு கூட வாழ்க்கையில எந்த மாற்றம் வர்றதில்லை, அந்த கஷ்டங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு போச்சு. இப்போ திரும்பவும் ஜோசிகாரர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு ஆறு மாசம் ஆச்சு, இப்ப கஷ்ட முன்னத்துல விட உச்சத்துல இருக்கு, என்னதான் செய்யறதுன்னு தெரியல சொல்லும்போது இது ஒரு குல தெய்வத்தினுடைய குற்றமா இருக்கலாம். குல தெய்வத்துக்கு போய் ஒரு ஆடை அறுக்கலாம், பொங்கல் வைக்கலாம், வேண்டிக்கலாம். இல்லைன்னா ஒரு அம்மனுக்கு தண்ணி ஊற்றி இருபத்தேழு வாரம் சனி சனிக்கிழமை அன்னைக்கு குளிச்சு வீடு முழுகி போய் சாமி கும்பிட்டு வந்து அப்புறம் சாப்பிட்டா உன்னோட தலையெழுத்து மாறும்னு சில பேர் சொல்றாங்க. இது எந்த எதையும் செஞ்சு பார்த்துமே விதி மாறலை அப்படிங்கிற போது விதியை பற்றி நாம் தவறாக உணர்ந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை.
ஆ விதியை பற்றி ஞானிகள், பெரியோர்கள், சான்றோர்கள் எல்லாம் இதை தெளிவா சொல்லியிருக்காங்க. விதி என்றால் என்னன்னா வினைகளின் தொகுப்பு, அதுதான் விதி. சுருக்கமா சொன்னா யாரோலோ எழுதப்பட்டது விதி என்று நம்பியதுக்கு மாறாக இங்க என்னன்னா நாம் தான் நம்முடைய விதியை எழுதுகிறோம். நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது நாம் மட்டும்தான். இதை குறிக்கிறதுக்கு தான் தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொன்னாங்க. அப்படி என்றால் நாம் பிறக்கும் போதே சில கஷ்டத்தோட பிறக்கிறோம். நம்ம போதுமான கலர் இல்லை, போதுமான அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லை, அல்லது கூடுதலாக குறைதலாக இருக்குது. நம்ம ஒரு பணக்கார வீட்டில் குழந்தையா பிறக்கல, பெற்றோர்களும் கஷ்டத்தில் இருக்கிற பெற்றோர்களுக்கும் நாம குழந்தையா பிறந்ததுனால பிறந்ததுலேருந்தே நமக்கு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நாம எழுதணும் இப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். விதிங்கிற போது வினைகளின் தொகுப்புன்னு சொன்னோம். வினைகளின் தொகுப்புனா நம்முடைய முன்னோர்கள் செஞ்சது முன்வினை. அதைய ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்திலையும் என்ன சொல்லுவாங்கன்னா பிராப்த கர்மா. அப்பா அம்மா செஞ்சது, தாத்தா பாட்டி செஞ்சது, முன்னோர்கள் செஞ்சது, கொள்ளு தாத்தா செஞ்சதெல்லாம் ஏழு பிறப்புல ஏழு தலைமுறைகள்ல அவங்க செஞ்சது நல்லது கெட்டது எல்லாம் சேர்ந்துதான் நாம இந்த உருவத்தை எடுத்து பிறந்திருக்கிறோம். சித்தர்கள் சொல்லும்போது வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாய்ன்னு சொல்லுவார். இந்த முன்னோர்கள் செஞ்ச வினைப்பயன் காரணமாக தான் இந்த உருவத்தை எடுத்து ஆணாகவோ பெண்ணாகவோ இந்த வீட்டுல நம்ம பிறந்திருக்கிறோம். இது முன்வினை என்று சொல்வது. இந்த முன்வினைய யாராலும் மாற்ற முடியாது, ஆனா குறைக்க முடியும். யாரால் குறைக்க முடியும்? நம்மால் தான் குறைக்க முடியும். நம்மால் தான் அதை எவ்வளவு எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம குறைக்க முடியும். ஆனா அதற்கான உண்மை உணர்வு நமக்கு வர வேண்டும். விதி என்றால் என்னவென்ற என்னவென்று உண்மையை உணர வேண்டும். நாம் நாம் பிறந்து வளர்ந்து நமக்கு சுய அறிவு வந்து சிந்திக்கின்ற காலத்திலிருந்து நாம் செஞ்சு செய்து கொண்டிருப்பதெல்லாம் முன்வினைக்கு பிறகு தன்வினை அல்லது ஆகாமிய கர்மா. இதை தெளிவா சொல்லணும்னா ஆகாய ஆகாமிய கர்மானா நம்முடைய ஆன்மாவை இச்சைக்குட்படுத்தி நாம் செய்கின்ற செயல்கள்.
ஆன்மாவை இச்சை கொடு உட்படுத்துங்கிற போது அது ஏதோ ஒரு புரியாத பாஷை மாதிரி தெரியுது. நாம சுயமா விருப்பப்பட்டு செய்கிற செயல்கள் தான் நம்ம சித்தர்கள் ஞானிகள் இந்த சொற்களை கொண்டு சொல்றாங்க. அப்போ நாம நல்ல உணர்வு, நல்ல சிந்திக்கின்ற ஆற்றல் கிடைத்ததுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு நாளும் செய்கின்ற எல்லா செயல்களும் நம்முடைய விதியின் கணக்குல அக்கௌண்ட்ல ஏறிட்டே இருக்கு. அது நல்லதும் செய்யறோம், கெட்டதும் செய்யறோம். நல்லதும் கெட்டதும் எந்த அளவுக்கு கூடுதலா செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இன்பமும் துன்பமும் வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த இடத்த புரிஞ்சுட்டா மட்டும்தான் நம்முடைய செயல்களில் மாற்றம் கொண்டு வர முடியும். தீய செயல்கள், தீய வினை பதிவுகளால் தான் நாம கஷ்டப்படுறோங்கிற உண்மையை நாம் உணர முடியும். இதை தாண்டி கடவுள் வந்து கூட நம்மை, நம்முடைய விதியை மாற்ற முடியாது. இதை தான் திருவள்ளுவர் திருக்குறள்ல டிக்ளேர் பண்ணுவாரு. என்னன்னா, தெய்வத்தால் ஆகாது முடிச்சிடுறாரு. தெய்வத்தால வந்து உன்னுடைய விதியை மாற்ற முடியாது அப்படின்னா வேற என்னதான் என்னதான் செய்யறது நம்ம? எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் சொல்லுவார். இது ரொம்ப ஆழமான ஒரு குறள். இதை விளங்கிட்டாலே, இந்த ஒரு குறளை விளங்கிட்டாலே நம்முடைய செயல்கள் தான் நம்முடைய விதியை தீர்மானிக்குங்கிற உண்மையை நாம் பெற முடியும். நம் வாழ்க்கையில என்னெல்லாம் தவறு பண்ணியிருக்கிறோம், இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம் கரண்ட்ல அப்படின்னு தெரிஞ்சாலே நம்முடைய தவறான செயல்களை மாற்றிக்கொண்டு நல்ல செயல்களை நாம் நாள்தோறும் செய்து கொண்டிருந்தாலே படிப்படியா படிப்படியா நம் நம்முடைய துன்பங்கள்லாம் குறைந்தே தீரும். ஆனா நம்ம பழக்கத்தால என்ன நினைப்போம்னா, நாம எதையுமே மாத்திக்க கூடாது. உதாரணத்துக்கு நம்ம தண்ணி அடிச்சிட்டு இருக்கிற ஒரு மனிதன்னா அந்த தண்ணி அடிக்கிறது விட முடியாது, தம் அடிக்கிறது விட முடியாது, கெட்ட உணவுகளை அடிக்கடி ஹோட்டலில் போய் சாப்பிட்றத விட முடியாது, கெட்ட மனிதர்களோட சேர்ந்துட்டு கெட்ட சகவாசம் வச்சுட்டு மற்ற மனிதர்களுக்கும் துன்பம் கொடுக்கிற செயலை நிறுத்திக்க முடியாது. ஆனாலுமே நம்முடைய விதி மாறணும்னு நினைப்போம். அதுக்காக தான் கோயிலுக்கு போகிறோம், ஜோசிகாரங்கிட்ட போகிறோம், சாமியார்கிட்ட போகிறோம். ஆனால் இதற்கு மாறா அந்த கெட்ட செயல்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொன்றா நீக்கிட்டே வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை சொர்க்கமாகும். நாள்தோறும் இன்பத்துல வாழலாம். நம்முடைய துன்பமெல்லாம் படிப்படியாக மறைஞ்சு போயிடும். நமக்கு இருக்கின்ற நோய்களாகட்டும், நமக்கு வந்த விபத்துக்களாகட்டும், நமக்கு ஏற்பட்ட பொருள் நஷ்டமாகட்டும், நமக்கு ஏற்பட்ட உறவுகளுடைய இழப்பாகட்டும், எதனால துன்பம் வந்திருந்தாலும் இனி மேற்கொண்டு நாம் அந்த மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது.
அதே போல நமக்கு துன்பம் வருகின்ற செயல்களையும் செய்யக்கூடாது என்று தெளிவாக ஒரு முடிவு எடுத்து விட்டால், இன்று முதல் கொண்டு நாம் நினைக்கின்ற நினைப்பெல்லாம் நல்லதாகவே நினைப்பேன், நான் பேசுகின்ற பேச்செல்லாம் நல்ல செய்தியாகவே பேசுவேன், நான் செய்கின்ற செயலெல்லாம் எனக்கும் மற்றவர்களுக்கும் நல்ல விளைவுகளையே தருகின்ற செயல்களாக செய்வேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டு, பழக்கத்தினால் நாம் தவறு செய்து கொண்டிருந்தாலும் நாம் பெற்ற விளக்கத்தினால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தவறுகளை குறைத்து கொண்டே சரியான செயல்களை அதிகப்படுத்தி கொண்டே வந்தால் நாம் முழுமையாக ஒரு சிறந்த மனிதனாக உருமாற்றம் அடைய முடியும். நம்முடைய செயல்களால் இந்த பூமியில் உள்ள உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் ஆனந்தம் அடையும்படியாக, மகிழ்ச்சி அடையும்படியாக செயல்களை நாம் செய்து கொண்டே வந்தால் நம்முடைய வினைப்பதிவு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நல்ல வினைப்பதிவுகள் அதிகமாகி நமக்கு மட்டுமல்ல நம்முடைய குழந்தைகளுக்கும் குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கும் அது நன்மையாகவே முடியும். எழுமை எழுபிறப்பும் தீயவை தீண்டா என்று சொல்லுவார் திருவள்ளுவர். ஏழு தலைமுறைகளுக்கும் நம்முடைய செயல்கள் போய் சேர இருக்கிறது. இப்ப நாம அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பங்கள் மட்டும் கிடையாது, எதிர்காலத்துல நம்முடைய குழந்தைகள் குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கும் அந்த நாம் செய்கின்ற தவறான செயல்களுடைய விளைவுகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டி இருக்கும் என்பதற்காக நாம் கஷ்டப்படுவதே, பாடுபடுவதே, செயல்படுவதே நமக்காக மட்டும் என்று இருப்பது திருமணத்துக்கு முன். திருமணமாகி குழந்தைகள் பிறந்த பிறகு நம்முடைய மனநிலையே மாறிவிடும். நம்முடைய குழந்தைகளுக்காகத்தான் நாள்தோறும் சிந்திப்போம், குழந்தைகளுக்காகத்தான் நகை வாங்குவோம், குழந்தைகளுக்காகத்தான் வீடு கட்டுவோம், குழந்தைகளுக்காகத்தான் பணம் சேர்த்து வைப்போம், குழந்தைகளுக்காகத்தான் நல்ல கல்வியை கொடுப்பதற்காக முயற்சி செய்வோம். இந்த முயற்சியெல்லாம் அவர்களுக்கு நன்மையாக முடிய வேண்டும் என்றால் நம்முடைய செயல்களை திருத்திக் கொள்ள வேண்டும். தொழிலில் ஏற்படுகின்ற நஷ்டமாகட்டும், உறவுகளில் ஏற்படுகின்ற நஷ்டமாகட்டும், வேறு எதுவாக இருந்தாலும் படிப்படியாக சரியாகி நம்முடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறும் நம்முடைய செயல்களை திருத்திக் கொண்டாலே. இதைத்தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் என்ன என்று கணியன் பூங்குன்றனார் அவர்கள் முழுவதும் உணர்ந்த ஒரு ஞானி. ரெண்டு வரியில வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க. இந்த நம்ம ஒவ்வொருவரும் வீட்டில் எழுதி வச்சு இந்த ரெண்டு வரிக்குள்ள அர்த்தத்தை புரிஞ்சிட்டாலே நம்முடைய விதியை மாற்ற முடியும் என்று சொல்லிக்கொண்டு, இந்த விதி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஆழமாக வரவேற்கிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் வைத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு மூன்று தொடர்கள் இது தொடர்பாக வெளிவர இருக்கிறது என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க வளமுடன்.